கோதுமை போண்டா செய்யும் முறை. கோதுமை மாவில் பெரிய வெங்காயம் நன்கு பொடியாக அரிந்து சேர்த்து கொள்ளவும். காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்து கொள்ளவும். உப்பு தேவையான அளவு. இட்லி மாவு இரண்டு கரண்டி சேர்த்து கொள்ளுங்கள். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்து கொள்ளவும். சன்ஃப்ளவர் ஆயில் நன்கு கொதிக்க வைத்து இரண்டு கரண்டி அதில் ஊற்றவும். தேவைக்கேற்ப தண்ணீர் விட்டு நன்கு பிசைந்து கொள்ளவும். தேவையென்றால் தண்ணீர் சிறிது சிறிதாக விட்டு நன்கு பிசைந்து கொள்ளவும். இந்த பதத்திற்கு கரெக்டாக பிசைஞ்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து எண்ணெயில் போட்டு நன்கு பொரிக்கவும். நன்கு வேக விட்டு எடுக்கவும். சிம்மில் வைத்து வேக விடவும். நன்கு வடித்து கரண்டி எண்ணெய் வடித்துவிட்டு சாப்பிடவும். கோதுமை போண்டா ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.